மண்டைக்காடு அருகே சமையலறை சுவரில் ஏறி மறைத்து வைத்திருந்த மதுபாட்டிலை எடுக்க முயன்ற தொழிலாளி தவறி விழுந்து பலி. கன்னியாகுமரி மாவட்டம் மண்டைக்காடு அருகே உள்ள கருமன்கூடல் பகுதியைச் சேர்ந்தவர் முருகன், வயது 40. தொழிலாளியான இவருக்கு கவிதா என்ற மனைவியும் ஒரு மகனும் மகளும் உள்ளனர். இவருக்கு மது குடிக்கும் பழக்கம் இருந்துள்ளது. முருகன் தினமும் வேலைக்கு சென்றுவிட்டு வீட்டுக்கு திரும்பும் போது மது குடித்துவிட்டு கையில் ஒரு மதுபாட்டிலுடன் வருவது வழக்கம். பின்னர் அந்த மதுபாட்டிலை வீட்டின் சமையல் அறையில் உள்ள சுவற்றின் மேலுள்ள சிலாப்பில் மறைத்து வைத்துவிட்டு போதை சற்று இறங்கியதும் யாருக்கும் தெரியாமல் மீண்டும் குடித்து விடுவார். இந்த நிலையில் சம்பவத்தன்று வழக்கம் போல் வேலை முடிந்ததும் முருகன் மது பாட்டில் வாங்கி வந்து சமையல் அறை சுவற்றின் சிலாப்பில் மறைத்து வைத்திருந்தார். பின்னர் சிறிது நேரம் கழித்து போதை சற்று தெளிந்தவுடன் மறைத்து வைத்திருந்த மதுவை எடுத்து குடிக்க சென்றார். அப்போது யாருக்கும் தெரியாமல் சிலாப்பில் மறைத்து வைத்திருந்த மது பாட்டிலை எடுப்பதற்காக சுவர் மீது ஏறினார். அப்போது திடீரென நிலைதடுமாறி கீழே விழுந்த முருகனுக்கு பின் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதில் அவர் வலி தாங்க முடியாமல் அலறினார். அவரது சத்தம் கேட்டு குடும்பத்தினர் ஓடி வந்து பார்த்தபோது முருகன் இரத்த காயத்துடன் கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உடனே அவரை மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் பலனின்றி நேற்று முன்தினம் முருகன் பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து இதுகுறித்து முருகனின் மனைவி கவிதா கொடுத்த புகாரின் பேரில் மண்டைக்காடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.